மகாபெரிவாச்சரணம். ஆண்டாள் திருப்பாவையில் இன்று கண்ணனை நாம் சேர வேண்டும், அவனுடைய நாமத்தை சொல்ல வேண்டும், நாம் அனைவரும் பாட வேண்டும் என்று தோழிகளை எழுப்புகிறாள் இல்லையா? அப்படி எழுப்பும் பொழுது அவள் என்ன சொல்லுகிறாள் என்றால், செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவ தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார் என்று சொல்கிறார். அதாவது இந்த காவி நிற உடைகள், அந்த காவி நிற உடை அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு நிறைய பேருக்கு தோணும், எதற்காக இந்த காவி நிற உடை ரொம்ப முக்கியமாக வலியுறுத்தி சொல்லப்படுகிறது அப்படிங்கிறப்ப, இந்த மனது இருக்கு இல்லையா, இந்த மனதை வந்து நம்மால் அடக்க முடியாது. அதற்காகத்தான் நாம் சிறு சிறு விஷயங்களை நாம் என்ன செய்கிறோம் என்றால், நெற்றியில் திருநீற்றுக் கொள்வது, அடுத்தது திருமண் சாற்றுவது, காவி உடையை அணிவது, இப்படியெல்லாம் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, இதை செய்யும் பொழுது மனமானது சிறிது கட்டுக்குள் வரும். நம்மையும் மீறி சில ஆசைகள் வரும் பொழுது நாம் இப்படி திருநீரிட்டு கொண்டிருக்கிறோமே, திருமண்ணிட்டு கொண்டிருக்கிறோமே, இந்த காவி உடையை அணிந்திருக்கிறோமே, நாம் செய்வது சரியா என்று நமக்கு தோன்றும். சில நேரங்களில் நம்மையும் அறியாமல் நம்மிடம் ஏதாவது ஒரு தீய விஷயமோ யாராவது தீயவர்களோ நம்முடன் நட்பு கொள்ள வந்தாலும் கூட இது ஒரு கவசமாக நின்று நம்மை காக்குமாம். அப்படிப்பட்ட காவி நிற உடை அணிந்தவர்கள் அந்த யோகிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், திருக்கோவிலுக்கு திருப்பள்ளி எழுச்சிக்கு சங்கநாதம் முழக்குவதற்கு போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் சொல்கிறார். இந்த சங்கநாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சப்தம் அப்படிங்கிறது இந்த சங்கநாதம். இந்த சங்கநாதம் என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்குள் இருக்கக்கூடிய அந்த மாயை இருக்கு இல்லையா, அந்த மாயை அப்படியே தூர அடித்து விரட்டி விடுமா. அந்த சப்தத்திற்கு அவ்வளவு விசேஷமா. இப்ப பாத்தீங்க அப்படின்னா, கோயில்களில் பூஜையின் பொழுது எத்தனை பேர் சேர்ந்து அந்த சங்கநாதத்தை எழுப்புகிறார்கள் இல்லையா, அந்த இடத்தில் இருக்கும் போதே நம் மனத்திற்கு அவ்வளவு அற்புதமான அந்த அதிர்வலைகள் வரும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு இடத்துல இருந்தாலே நம்ம மனசுக்கு நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் இருக்கலாம்னு தோணுது அப்படிலாம் சொல்லுவோமே. அது போன்ற அதிர்வலைகள் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் நாம் இருக்க இருக்க நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த மாயை அகன்றுவிடும். இந்த மாயை மாயை அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, எப்பொழுதுமே நம்ம எத்தனையோ நல்ல விஷயங்களை பார்த்துருக்கோம். இப்போ கோவிலுக்கே போறோம், அம்பிகை அவ்வளவு அழகாக அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறார், அதை நம்ம கண்ணார பார்க்குறோம். ஆனா அந்த கண்ணார பார்த்தோம் அப்படின்னா அது மனசு முழுக்க நிறைஞ்சிருக்கா? எத்தனை நாட்கள் ஆனாலும் அதை மறக்காமல் இருக்கிறோமா அப்படின்னா அது கிடையாது. அது சீக்கிரமே நம்ம மனசு மறந்துடும். ஆனா ஏதாவது ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்த்திருப்போம், ஆனா அதை மட்டும் மனசு மறக்கவே மறக்காது. இதுதான் மாயைன்னு சொல்றாங்க. அப்ப நல்ல விஷயத்தை அது என்ன பண்ணுமா, உடனே மறக்க வச்சிருமா அந்த மாயை. அப்ப இந்த சப்தம் என்ன பண்ணும் அப்படின்னா அதையெல்லாம் மாற்றக்கூடியதாக இருக்கும்.
அதனால தான் திருக்கோவிலில் இந்த சப்தங்களை எழுப்புகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சங்கநாதம் கேட்கப் போகின்றது தோழிகளே அப்படின்னு சொல்லிட்டுத்தான் தன்னுடைய தோழிகளிடம் ஆண்டாள் சொல்கிறாள். மகா பெரியவா சரணம்.